வணக்கம், good morning, welcome back to M A S Rainman Venkatesh. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்காக வங்கக்கடலில் இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகி இருக்கக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஈர்க்கப்படக்கூடிய இந்த ஈரமிகு கிழக்கத்திய காற்று காரணமாக டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் நேற்று பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பதிவாகி இருந்தது. அதே போல ஒரு நிலை இன்றும் காணப்படுகிறது. அதே நேரத்தில் வறண்ட காற்றினுடைய தாக்கம் வட தமிழகத்தில் இருப்பதனால தென் தமிழகத்தில் மட்டுமே மழைக்கான வாய்ப்புகள் வட தமிழகம் மற்றும் உட்புற பகுதிகளில் இந்த ஒரு வறண்ட வானிலை இருப்பதற்கு வாய்ப்புகள். நாளை அல்லது நாளை மறுநாள் ஒரு லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் தம் Chennai உள்பட வட தமிழகத்தில் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பெரும்பாலான மழை இந்த டெல்டா மற்றும் தென் தமிழகம், கேரள பகுதிகளில் இருப்பதற்கு வாய்ப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஒரு வரைபடம் உங்களுக்கு விளக்குகிறது. இந்த வர வறண்ட காற்று வட தமிழகத்தை நோக்கியும் வ இந்த ஈரமிகு கிழக்கத்திய காற்று டெல்டா மற்றும் தென் தமிழகத்தை நோக்கியும் இருப்பது நம்மளுக்கு இந்த படத்தில் புகை புலனாகிறது புலனாகிறது. அதே நேரத்தில் சம்மர் லைக் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதல்ல வந்து கேரளா, கர்நாடகா, கொங்கன், மகாராஷ்டிரா இந்த பகுதிகளில் தான் வெப்பநிலை அதிகரிக்கும். அது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நம்ம பார்க்குறோம். கண்ணூர்லேயே வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு முந்தா நாள் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி பதிவாச்சு. அதே மாதிரியான ஒரு நிலை இன்றும் கேரளா, கர்நாடகாவின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் கொங்கன், மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகள் மட்டும் இல்லாமல் தென் மத்திய இந்திய பகுதிகளிலையும் ஆந்திரா, தெலுங்கானா பகுதிகளிலையும் வெப்பநிலை உயர்வதை நாம் இன்றும் கண்கூடாக பார்க்கலாம். தமிழகத்திலையும் வட தமிழகத்தில் உட்புற பகுதிகளாகட்டும், ஈரோடு இந்த பகுதிகள், கரூர், பரமத்தி வேலூர் இந்த பகுதிகளிலையும் இன்று வெப்பநிலை சற்று உயர்ந்தே காணப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். தமிழகத்தில் இங்கே அதிகமான ப வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்பை பொறுத்தவரையிலையும் தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகும். க திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி மலை ஓட்டிய பகுதிகள், தென்காசி, மாஞ்சோலை இந்த பகுதிகள், விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இன்று சில பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு. டெல்டா பகுதிகளில் அரியல் காரைக்கால், பாண்டிச்சேரி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சியின் ஒரு சில பகுதிகளில், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தேனி மாவட்டங்களில் பரவலாக நேற்று மாதிரி இன்றும் மழை பதிவாகிறதுக்கு, லேசானது மிதமான மழை பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான கனமழை பொறுத்தவரையும் தென்மேற்கு ப மின் மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது திருநெல்வேலியினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், தென்காசி, குற்றாலம் மற்றும் மாஞ்சோலை பகுதிகளில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தென் கே கேரளா பொறுத்தவரையிலும் தெற்கு தென் கேரளா பகுதிகளில் குறிப்பாக கேரளா, ஐ மீன் எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், பத்தனம்திட்டா, அலப்பி, கொல்லம், திருவனந்தபுரம் மாவட்டங்களில் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இதுதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழைக்கான வாய்ப்புள்ள பகுதிகள். மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நாளைக்கான வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய Instagram, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு நோகாஸ்ட் அலர்ட் தொடர்ந்து கொடுக்கப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.